உன் பேர் என்ன?
நாகசமித்ரா.
என்னப்பா?
UKG.
UKG படிக்கிறேன். இப்ப என்ன பண்ண போற?
கதை சொல்ல போறேன்.
என்ன கதை?
மரம் வெட்டுற கதை.
சொல்லுங்க.
ஒரு ஊர்ல மரம் வெட்ட இருந்தாரா. அவர் இரும்பு குடலி குளத்துக்குள்ள விழுந்துருச்சா. அப்போ ஒரு தேவதை வந்துச்சா. அப்போ ஒரு தேவதை வந்து தங்க குடல் எடுத்து காமிச்சா, இது என்னெல்லாம் சொன்னாரா. அப்போ வெள்ளி குடல் எடுத்து காமிச்சா, இது என்னெல்லாம் சொன்னாரா. அப்ப தேவதை வந்து தங்க இரும்பு குடல் எடுத்து காமிச்சா, இது என்னது சொன்னாரா. நீ ரொம்ப நல்லவரா இருக்கேன்னு சொன்னாச்சு. அப்போ தேவதை மூணுத்தையும் கொடுத்துருச்சு. அப்ப இன்னொருத்தர் அதே மாதிரி இரும்பு குடல் போட்டாரா. அப்ப இரும்பு குடல் எடுத்து காமிச்சா, இது என்னன்னு சொன்னாரா. வெள்ளி குடல் எடுத்து காமிச்சா, இது என்னதுன்னு சொன்னாரா. நீ ரொம்ப நல்லவரா இல்லைன்னு சொன்னாச்சா. அப்ப இரும்பு தேவதை உள்ள போயிடுச்சா. My name is Jujirashri. I'm son UKG.
என்ன பண்ண போறீங்க? எதுக்கு வந்திருக்கீங்க?
கதை சொல்ல.
என்ன கதை சொல்லுங்க.
ஒரு ஊர்ல ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சு. அந்த ஆலமரம் பக்கத்துல சின்ன மாமரம் இருந்துச்சு. இந்த ஆலமரம் இருந்துச்சு. அங்கிட்டு இருந்து ஒரு தேன் வந்திருக்கு. தேன் வந்த உடனே அந்த ஆலமரத்திட்ட கூடு கட்டிக்கலாமா கேட்டுச்சு. நோ சொல்லிடுச்சு. மாமரத்திட்ட கேட்டுச்சு. மாமரம் சொல்லிச்சு, உங்களோட கூடு கட்டிக்கலாமா சொல்லிச்சு. அப்படின்னு சொன்ன உடனே கூடு கட்டிக்கலாம்னு சொல்லிச்சு மாமரம். சொன்ன உடனே கட்டிக்கிடுச்சு. ஒரு நாளைக்கு அங்கிருந்து ஒரு மரம் வெட்டுக்காரன் வந்துருக்காங்க. வெட்ட உடனே போய் ஆலமரத்தை வெட்ட பார்த்த உடனே அப்படியே தேன் மாமரம் வந்து தேன் கத்த சொல்லிருக்கு. நான் கூட இந்த மாமரம் நம்ம நம்பர்லே போய் காப்பாத்துன்னு சொல்லிச்சு. அப்படியே இந்த தேன் வந்து அப்படியே அதை கடிச்சு போச்சு. அப்படியே அந்த ரெண்டு மரம் வெட்டுக்காரங்க ஓடியே போயிட்டாங்க. ஓடி போன உடனே ஆலமரம் வந்து மாமரத்துக்கும் தேனுக்கும் welcome சொல்லிடுச்சு. எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுது.
என்னோட பெயர் வந்து சனாதனன். ஒரு ஊர்ல பூனையும் சிட்டுக்குருவியும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்துச்சா. அது ரெண்டுமே ஒன்னாதான் விளையாடுமா. அப்போ வந்து இந்த சிட்டுக்குருவி வந்து இன்னொரு சிட்டுக்குருவியை மீட் பண்ணுச்சா. ரெண்டும் நல்லா பேச ஆரம்பிச்சு கடைசியில ஃப்ரெண்ட் ஆயிடுச்சா. அப்போ வந்து அந்த ரெண்டு சிட்டுக்குருவிக்கும் நடுவில் பெரிய சண்டை வந்துருச்சா. அப்போ வந்து இந்த சிட்டுக்குருவி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பூனைகிட்ட சொல்லிச்சான், நண்பா நண்பா, எனக்காக அந்த சிட்டுக்குருவியை மட்டும் நீ கொன்று ப்ளீஸ் அப்படின்னு சொல்லதும் இந்த பூனை சரி நான் கொண்டு வர்றேன்னு சொல்லிடுச்சு. அப்போ வந்து இந்த பூனை வந்து பாஞ்சு அந்த சிட்டுக்குருவியை சாப்பிட்டதுக்கப்புறம் சொல்லிச்சான், வா இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா, சிட்டுக்குருவி இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு எனக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லது இந்த சிட்டுக்குருவிக்கு ரொம்ப சந்தோஷம், நம்ம இந்த சிட்டுக்குருவியை பழி வாங்கிட்டோண்டான்னு. அப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ வந்து இந்த சிட்டுக்குருவி வந்து இந்த சிட்டுக்குருவியை சாப்பிட்டுச்சான். இதுல இருந்து என்ன தெரியுது? யாரையும் பழி வாங்கக்கூடாது, மன்னிக்க கத்துக்கறணும்.
என்னுடைய பேர் வந்து தன்சிகா. நான் கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் கணவன் மனைவி இருந்திருக்காங்களாம். அவங்க வாத்து வளர்க்குறவங்களாம். ஒரு நாள் குஞ்சு பொரிச்சிருக்கான்னு பார்த்துருக்காங்க. ஒரு குஞ்சு மட்டும் தங்க குஞ்சு பொரிச்சிருக்கான். குஞ்சு எடுத்து வளர்த்துருக்காங்களாம். டெய்லியும் ஒரு ஒரு தங்க முட்டை போடுமா. இப்போ கணவன் சொல்லியிருக்காங்க, ஒரு ஒரு தங்க முட்டை போட்டால் நம்ம என்னைக்கு பணக்காரங்களாக சொல்லி மனைவிட்டு சொல்லியிருக்காங்க. மனைவி சொல்லியிருக்கா, நம்ம அறுத்து பார்த்துருவோம், அதனால நிறையா தங்க முட்டை நம்மளுக்கு கிடைக்கும், அதனால நம்ம அதை விற்று நம்ம நிறையா பணக்காரங்க ஆயிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மனைவி. அப்போ வாத்தை அறுத்து பார்த்துருக்காங்க, முட்டையே இல்லையா. இந்த கதையின் மூலம் என்ன தெரியுதுன்னா, பேராசை பெருநஷ்டம், போதும் என்ற மனமே சாலச் சிறந்தது. நன்றி.
எதுக்கு வந்திருக்கீங்க? சொல்லுங்க.
ஒரு ஊரில் ஒரு பெரிய கிணறு இருந்துச்சாம். அந்த கிணறுல ஒரு தவளை கூட்டம் இருந்துச்சாம். அது ஒரு தவளை பெரிய மலையில் ஏற பார்த்துச்சாம். அதில் நிறையா தவளை வேணாம், மலையில் ஏறாத, நீ விழுந்துருவேன்னு சொன்னாங்களாம். அதெல்லாம் கேட்காம அந்த தவளை போய் எதிர்பார்க்காத மாதிரியே மலை ஹைட் உச்சிக்கு போய் நின்றுச்சாம். ஒரு ஊரில் ஒரு காகம் இருந்துச்சாம். இந்த காகத்துக்கு ரொம்ப தண்ணி தெளிச்சுச்சாம். அப்போ தூரத்தில் ஒரு பாட் பார்த்துச்சாம். அந்த பாட்டில் தண்ணி குறைவா இருந்துச்சாம். எப்படி அதுக்கு எட்டில் குடிக்க அதுக்கு ஒரு பிளான் வந்துச்சாம். ஒரு கல்லை நிறைய எடுத்து உள்ளே போட்டுக்கிட்டே இருந்துச்சாம். அப்படியே அந்த தண்ணி மேலே வந்துக்கிட்டே இருந்துச்சாம். அப்படியே குடிச்சிட்டு பறந்து போயிடுச்சாம்.